வணக்கம். தமிழ் food கார்னர்ல இன்னைக்கு பீன்ஸ் மிளகு கறி பண்ண போறோம். டிஃபரெண்டான டேஸ்ட்ல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இது சாதம் சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் பீன்ஸை சைடில் உள்ள நார்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நீல சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மிளகு கறிக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு இந்த பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து இந்த வெங்காயம் சாஃப்ட் ஆகிற வரையும் வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே பொரிய விட்டுருங்க. நம்ம சேர்த்த மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே நல்லா எண்ணெயில பொரியணும். அப்பதான் இந்த டிஷ் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப நல்லா எண்ணெயில பொரிஞ்சிருச்சு. இது கூட 2 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கிட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிரும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே இதுல அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சேர்த்திருக்கனால இந்த அளவு காரம் போதும். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்ப எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாத்தியாச்சு. இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் விழுதா அரைச்சுக்கலாம். அடுத்து இந்த பேன்ல அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் அதுல அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் அதுல 4ல இருந்து 5 சின்ன சைஸ் பூண்டை இடிச்சு சேர்த்துக்கோங்க. பெரிய பூண்டுனா 3 பூண்டை இடிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட கட் பண்ணி வச்ச பீன்ஸை சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பும் 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சிருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த பீன்ஸ் 80% அளவுக்கு வெந்து வரட்டும். இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கிண்டி விட்டுக்கங்க. 7 நிமிஷமா பீன்ஸ் எண்ணெயிலேயே வதங்கி 80% அளவுக்கு குக் ஆயிருக்கு. இது கூட நம்ம அரைச்ச அந்த மசாலா விழுத சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் தண்ணியையும் சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க.
மசாலாவோட சேர்ந்து இந்த காய் 4-5 நிமிஷத்துக்கு வேகட்டும். 5 நிமிஷம் ஆச்சு. பீன்ஸ் மசாலாவோட சேர்ந்து நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. அடுத்து இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தடவை இந்த மாதிரி பீன்ஸ் மிளகு மசாலா கறியை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான பீன்ஸ் மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.